அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய செய்திகள், இந்திய அமெரிக்க இந்தியர்களுக்கு ஒரு பேரிடி. இதற்கு முன்பு H1B விசா அமெரிக்காவில் இருப்பவர்களுக்கு ரெனியூவல் பண்ணுவதற்காக ஒரு 1000த்துலேருந்து ஒரு $5000 இருந்தது. இப்போ ஒரே அடியாக $1,00,000. ஆல்மோஸ்ட் இந்த புதிய விதி வந்து கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுற மாதிரி தான் இருக்குது. வெளியே போங்க, இமீடியட்டாக வெளியேறுங்க. அது எப்படி தெரியுமா? உடனடியாக 21ஆம் தேதி, இன்றைக்கி 20ஆ, நாளையிலேருந்தே அமுல்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அங்கங்கே இருக்கக்கூடிய ஐடி நிறுவனங்கள்லாம் பெரிய ஒரு அதிர்ச்சியில் உறைந்திருக்காங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய மொத்தமான தகவல் என்ன, யார் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, அடுத்து என்ன நடக்க போகும், இந்த நிகழ்வுகளை பற்றி ஒரு முழுமையாக அலசி ஆராய்ஞ்சிட்டு அப்புறம் நம்ம மற்ற நிகழ்வுகள் பார்த்துடலாம். ஏன்னா குறிப்பாக இன்றைக்கி காலையிலேருந்து எஸ்டோனியா அடம் பிடிக்கிறாங்க. இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் எனக்கு அந்த பொம்மை வேணும், அந்த பொம்மை வேணும்னு அழுவாங்கல்ல, அந்த மாதிரி எஸ்டோனியா என்ன ஆர்டிக்கல் 5 வேணும், எனக்கு ரஷ்யாவை தாக்கல் நடத்தணும், நம்ம எல்லை பரப்புக்குள்ளே வந்துட்டாங்க, எனக்கு உடனே பயன்படுத்துங்கன்னு ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதற்கு முன்பு போலந்து கொஞ்சம் ரொம்ப அழுந்துட்டு இருந்தாங்க, ஏனோ கொஞ்சம் அவங்க ரெஸ்ட் விட்டுருக்காங்க. இப்போ எஸ்டோனியா வந்துட்டாங்க. ஆக்சுவலாக நடந்த சம்பவம் என்ன, வரைபடங்கள் என்ன சொல்லுகிறது, அவங்க சொல்கிறது உண்மைதானா, ஏன் இப்படி பயப்படுறாங்க, ஏன் இப்படி அழுகுறாங்க, அது இல்லாமல் அங்கே நடந்த தாக்குதல் மற்ற விவகாரத்தை பேசிடலாம். நம்ம நிறைய விஷயங்கள் அலச வேண்டியது இருக்கிறது. நேராக நம்ம சம்பவம் இடத்துக்கு போயிடலாம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கிட்ட பேசிட்டு வந்துடலாம். கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் திடீர் திடீர்னு தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாரு. இவர் தெறிக்க வரனால உலக நாடுகளே பதற்றத்தில் இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. சம்பவம் இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம். நம்ம வீடியோக்களை போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ட்ரம்ப் காலையிலே ஒரு அதிரடி செய்தியை போட்டார் உலகத்துக்கு. பயங்கரமான ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ். எல்லா ஐடி நிறுவனோட பங்கெல்லாம் பிரித்து மேய்ஞ்சி சும்மா நெகட்டிவில் போயிட்டே இருக்குது. அது பாட்டு கொஞ்சம் கூட கட்டுப்படுத்தவே முடியல, அந்த அளவுக்கு பயங்கரமான அடி. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அமெரிக்காவில் H1B விசா ஹோல்டர்ஸ் யாரெல்லாம் இதுக்கப்புறம் ரெனியூவல் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருமே $1,00,000 வந்து ஃபீஸ் பே பண்ணிடுங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ தான் நீங்கள் வந்து அவங்கள வித்ஹோல்டு பண்ண முடியும், யாராக இருந்தாலும் சரியே அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது எல்லாத்துக்குமே பொருந்தும், இந்தியர்களுக்கு மட்டும் இல்லை, யாரெல்லாம் அமெரிக்காவில் H1B விசா அப்ளை பண்ணுறாங்களோ, ரெனியூவல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இது பொருந்தும் அப்படின்றாங்க. சரி, H1B விசா அப்படின்னா வந்து எங்கள் நிறுவனத்தில் ஒருத்தர் வேலை செய்வாங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஒருத்தர் TCSல வேலை செய்கிறாரு. அவருக்கு வந்து ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது, அதாவது அமெரிக்காவில் வேலை செய்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது. அதில் ஏன்னா அந்த ப்ராஜெக்ட் வந்து அமெரிக்காவில் தான் இருக்குன்னும் போது என்ன பண்ணுவாங்க, லிஸ்ட் எடுப்பாங்க. லிஸ்ட் எடுத்துகிட்டு இவங்க கிட்ட எல்லாம் விசா ப்ராசஸ்லாம் வாங்கி அங்கே அமெரிக்காவில் அப்ளை பண்ணுவாங்க. அப்போ அமெரிக்கா சொல்லுவாங்க, சரி ஓகே, ஆல்மோஸ்ட்டு $1000லேருந்து $5000 கட்ட சொல்லுவாங்க. அதிகபட்சம் ஒரு $3000 வந்து கட்டியிருப்பாங்க. $3000னா ஒரு 2.5 லட்ச ரூபா பக்கம் வந்து கட்டுவாங்க. அதாவது இங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள் அங்கே அமெரிக்காவுக்கு போனால் இது இங்கே இருக்கக்கூடிய தனிப்பட்ட நபர் கட்டுறதில்ல, நிறுவனங்கள் கட்டுறாங்க. நிறுவனங்கள் அமெரிக்கானுடைய அப்ளிகேஷன் ஃபீஸாக கட்டுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒப்புதல் கொடுப்பாங்க, இவங்க இங்கேருந்து அங்கே போயிட்டு வேலை செய்வாங்க. ஆனால் 3 வருஷம் இருந்தது இந்த H1B விசா வந்து 3 வருஷம் இருந்தது. 3 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் கேட்பாங்க, நீங்கள் இங்கேயே இருந்து ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை இந்தியாவுக்கு போகிறீங்களான்னு ஃபஸ்ட் ஆப்ஷன் கேட்பாங்க. இல்லை ஒரு ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தால் நீங்கள் இங்கேயே இருங்க, அடுத்த 3 வருஷத்துக்கு ரெனியூவல் பண்ணுறேன்னுவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை எனக்கு 3 வருஷம் போதும் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புறதும் கிளம்புவாங்க. ஒரு சிலர் இருக்கிறதும் இருப்பாங்க. ஆனால் 10 வருஷம் 15 வருஷம்லாம் தொடர்ந்து இருக்கிறவங்க இருக்காங்க. ஏன்னா க்ரீன் கார்டு ஹோல்டர் வந்து 15 வருஷத்துக்கு மேலே 20 வருஷத்துக்கு மேலே இருந்தால் தான் கிடைக்குதுன்றாங்க. இதனால் நிறைய பேர் வந்து H1B விசாவில் தான் இப்போ அமெரிக்காவில் இருக்காங்க. அப்போ அது யார் கட்டி ரெனியூவல் பண்ணுறாங்க அப்படின்னா அந்தந்த நிறுவனங்கள் கட்டி ரெனியூவல் பண்ணுறாங்க. எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை? 3 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு $3000. அப்போ 3 வருஷத்துக்கு ஒரு தடவைனா ஒரு 2.5 லட்ச ரூபாய் இந்திய மதிப்புலாம் அவங்களுக்கு பெருசாக பேர்டன் இருக்காது நிறுவனங்களுக்கு. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, வித் எஃபெக்ட் ஃப்ரம் டுமாரோ, நாளையிலிருந்து நாளை 12 மணியிலிருந்து இந்த $1,00,000 வந்து பே பண்ணணும். ஐயா 2,44,000 எங்கே, 88 லட்சம் எங்கே, பெரிய மேஜர் டிஃப்ரென்ஸு. சரி, இது கட்டுறதுனால 3 வருஷம் ஹோல்டு பண்ண முடியுமானா கிடையாது, வருஷம் வருஷம் ஹோல்டு பண்ணணும். அப்போ இன்னொரு சந்தேகம் வரும். இதற்கு முன்பு ஒருத்தர் வந்து போன வருஷம் H1B விசா வந்து கம்பெனி அவங்களுக்கு ரெனியூவல் பண்ணி கொடுத்துருக்கு. அப்போ அவங்க இன்னும் 2 வருஷத்துக்கு அவங்க எலிஜிபிலிட்டியானா அதுவும் கிடையாது, அதுவுமே கேன்சல் பண்ணிட்டாங்க. ஃப்ரெஷ்ஷாக அப்ளை பண்ணுங்கன்றாங்க. ஃப்ரெஷ்ஷாக 21ஆம் தேதி அதெல்லாம் எங்களுக்கு எந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்லாம் கிடையாது, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக $1,00,000 கட்டி அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னொரு ப்ராசஸ் என்ன தெரியுங்களா, இதற்கு முன்பெல்லாம் கட்டினா ஓரளவுக்கு கிடைச்சிரும். பட் இப்போ கூட உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஊழியராக இருந்தால் நிறுவனங்கள் பே பண்ணிவிடுங்க, 88 லட்சம் பே பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். 30 நாள் டைம் பீரியடு. அந்த 30 நாளில் செலக்ட் ஆகிட்டாருன்னா பிரச்சனை இல்லை, செலக்ட் ஆகலைன்னா not refundable. அதுவுமே நோட் பண்ணிக்கோங்க. Not refundable அப்படின்னா இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஒரு நிறுவனரை இவங்க என்ன பண்ணுறாங்க, வராங்கன்னு சொல்லிட்டு ஃபீஸ் அப்ளை பண்ணிடுறாங்க. திடீர்னு அவரோட ட்விட்டர் பேஜெல்லாம் போய் பார்க்குறாங்க, அவர் அமெரிக்காவுக்கு எதிராக இல்லை கொஞ்சம் அப்படி இப்படின்ட்டு இஸ்ரேலுக்கு எதிராக கருத்து தெரிவிச்சிருந்தாருன்னா போச்சு, அதை வந்து கேன்சல் பண்ணிடுவோம்னு சொல்லிடுவாங்க. இதுலேயும் இதுக்குள்ளே அடங்கும் இப்போ. ஏன்னா அவங்க ஏற்கனவே விசா ப்ராசஸ் வந்து ரொம்ப டைட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி சமயத்தில் யாராவது இந்த +2ல இருந்தோ கொஞ்சம் ரொம்ப நான் ஆர்வத்தில் இருக்கிற பேரில் ஏதாவது போட்டிருந்தாங்கன்னா டெலீட் பண்ணி தான் கூட போய் கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க தானே மெயின் ஹோல்டு. அதனால் இது அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் பெரிய அடி. ஏன்னா நார்மலாகவே அங்கே ஆள் இல்லைன்றதானே நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்க. எங்கேருந்து? அமெரிக்காவில் ஆள் பற்றாக்குறை, அதை நிவர்த்தி செய்வதற்காக தான் இங்கேருந்து ஆட்களை கூப்பிட்டு போகிறீங்க. அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் உங்களுடைய ப்ரெஷருக்கு வேலை செய்யலை, இந்தியர்களோ மற்றவர்களோ கரெக்டாக இருப்பாங்கன்னு தான் நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்க. சரி, அவங்களுடைய மினிஸ்டர் அவர் தான் வந்து லட்னிக், அவர் தான் யூஎஸ் காமர்ஸ். யூஎஸ் காமர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இது பர்பஸ்ஃபுல்லாகவே நாங்கள் எதுக்காக கொண்டு வந்தோம்னா, இதுக்கப்புறம் யாருமே அதர் கண்ட்ரி மாணவர்களுக்கோ யாருக்காக இருந்தாலும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதுன்றாங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கோங்களேன். தமிழ்நாடு என்ன பண்ணுறோம், பக்கத்து மாநிலக்காரங்களுக்கு வேலை கொடுத்தாவே தமிழர்களுக்கே முன்னுரிமைன்னு சொல்கிறோம். கரெக்டாக நல்லா திங்க் பண்ணி பாருங்க. அப்போ ஆந்திராக்காரங்க என்ன சொல்கிறாங்க, ஆந்திராக்காரங்களுக்கே முன்னுரிமைன்றோம். ஒவ்வொன்றும் நம்ம மொழிகள் அடிப்படையிலையும் வேலைகள் அடிப்படையிலும் அந்தந்த மாநிலங்கள் அடிப்படையில் முன்னுரிமை வேணும்னும் போது அந்தந்த நாட்டின் அடிப்படையில் அவங்க வந்து நீங்கள் அமெரிக்க மக்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் ட்ரைனிங் கொடுக்கறது, ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி மீதி எல்லாமே மற்ற வெளிநாடு மாணவர்களுக்கு தான் அதிகமாக கொடுக்குறீங்க. இங்கே நம்ம மாணவர்கள் எல்லாமே வேலை இல்லாமல் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ எப்படி அங்கேருந்து நீங்கள் கூப்பிடலாம்? அதனால் நாங்கள் பொறுத்த வரைக்கும் இல்லை, நோ மோர் காம்ப்ரமைஸ். ஏன்னா இதுக்கப்புறம் நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குறதா இருந்தால் கூட இங்கே கொடுங்க ட்ரைனிங், ஏன் நீங்கள் அங்கே கொடுக்குறீங்க? ஆள் இல்லையா, எக்ஸஸாக இருக்காங்கல்ல, வேலை இல்லாமல் இருக்காங்கல்ல, இங்கே கொடுங்கன்றாங்க. ஐயா நீங்கள் வேலை இல்லாமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் இங்கே அவங்க மாணவர்கள் வேறு விதமாக சந்திக்கிறாங்கன்னு இன்னொரு ரிப்போர்ட். சரி, நம்ம அதை பற்றி ரொம்ப டெப்த்தாக போக வேண்டாம், அது அவங்களோட நிலைப்பாடு. ஆனால் இதில் யார் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா இந்த ஒரு புகைப்படம் இல்லை, இது வரைபடம். 72.6% இந்தியர்கள் தான் இருக்காங்க H1B விசாவில். ஆல்மோஸ்ட் இப்போ டேட்டா படி 3,20,791 பேர் இருக்கிறாங்க. சீனா 12.5%, 55,038. Canada 4,235. Korea, south Korea 4,097. Philippines 3,501. மீதிலாம் ரொம்ப கம்மியாக தான் வரும். இதில் எந்த நிறுவனம் ரொம்ப அதிகமாக இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்ததையும் காட்டுறேன். சிடிஎஸ் வந்து ஆல்மோஸ்ட் 1 லட்சம் பேர் பக்கம், இப்போ கிட்டத்தட்ட 90,621 பேர் இருக்காங்க. அதில் ரெண்டு கலர் இருக்கும், அந்த ஆஷ் கலர் மாதிரி இருக்கும், அதாவது சிமெண்ட் கலர் மாதிரி அந்த கொனையில் இருக்குல்ல, அது வந்து வேறு. மீதி எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் அண்ட் சாஃப்ட்வேர் எக்ஸட்ரா. அப்புறம் அது கூகுள் அடுத்து செகண்ட் கண்டிஷனில் இருக்கிறாங்க. அப்புறம் இன்ஃபோசிஸ் தேர்ட் இருக்காங்க. டாடா டிசிஎஸ் பார்த்தோன்னா 32,000 பேர். அது கீழே விப்ரோ இருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு நிறுவனங்களாக இருக்காங்க. இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய இப்போ H1B விசாவுக்காக இருக்கக்கூடிய நபர்கள், சர்டிஃபைடு அப்ளிகேஷன்ஸ் பை எம்ப்ளாயர். 2024லையும் அமெரிக்காவுடைய வரலாற்றில் எடுத்து பார்த்தோன்னா இந்தியர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ நம்மளுடைய கால்குலேஷன் படி எவ்வளோ, 3.5 லட்சம் பேருங்க ஐயா. இந்த 3.5 லட்சம் பேருமே அமெரிக்காவிலிருந்து நாளையிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உடனே வெளியேறுங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன் இது கம்பெனி வித்ஹோல்ட் பண்ணுவதற்கான கம்பெனி வந்து அவங்கள ஹோல்டு பண்ண முடியாததுக்கான காரணம் என்னென்னா, உங்களுக்கு இன்னொன்னையும் காட்டுறேன். ஆவரேஜ் சேலரி, இப்போ H1B visa ஸ்பான்சரோட எம்ப்ளாயோட ஆவரேஜ் சேலரி எவ்வளோன்னா, அமேசான் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 10,000 பேர் வச்சுருக்காங்கன்னா அவங்க 1,49,000 தான் வருஷத்துக்கான அவங்களோட ஆவரேஜ் சேலரி. அதில் $1 லட்சம் கட்டிட்டு வெறும் $49,000 மட்டும்தான் அவங்க வேலை செய்ய முடியும்னா ரொம்ப ரிஸ்க்குங்க. இதில் அதிகபட்சமாக ஆப்பிள் நிறுவனத்துக்கு போனாங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்குது, 2 லட்சம் டாலருக்கு மேலே கிடைக்கிது. பட் அவங்களுமே கூட வருஷம் ஃபுல்லாக சம்பாரித்து அங்கே கொடுக்கணும்ல. மீட்டா கூட பாருங்கள், 2 லட்சம் டாலர் பங்கு கொடுக்குறாங்க. இன்ஃபோசிஸ் வந்து ரொம்ப கம்மி தான் மற்றவங்களோட, 1,03,000 டாலர் தான். மைக்ரோசாஃப்ட் 1,63,000, கூகுள் 1,78,000. இவங்க எல்லாமே இதில் நீங்கள் லிஸ்ட்டை கொஞ்சம் நேரம் அப்படியே உத்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும். அப்படியே பார்த்துட்டு இருங்க, நான் பேசிகிட்டு இருக்கேன் நான் பேக்ரவுண்ட் வாய்ஸில். இந்த சேலரி எல்லாமே அவங்க ஆவரேஜ் சேலரி, வருஷத்துக்கான சேலரிங்க. இதை வச்சுட்டு எப்படிங்க கம்பெனி ஹோல்டு பண்ணும்? இவ்வளோ லாஸ் அவங்க பார்கெயின் பண்ண மாட்டாங்க அவங்க. அதனால் இன்றைக்கி பங்குகள் இன்ஃபோசிஸ், அசென்ச்சர் நிறைய பங்குகளை வந்து அடி சும்மா தர மட்டத்துக்கு இறங்கி வந்துடுச்சு, ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்குது. மைக்ரோசாஃப்ட் வந்து அவசர அவசரமாக அழைப்பு கொடுக்குறாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அமெரிக்காவிலிருந்து வெளிநாட்டுக்கு போன நிறுவனம் யாராவது இருந்தீங்கன்னா உடனே அமெரிக்காவுக்கு கிளம்பி வாங்கன்றாங்க. ஏன்னா அமெரிக்கர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களும் வெளிநாட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க, மற்ற நாடுகளுக்கெல்லாம் அவங்கெல்லாம் அனுப்பியிருப்பாங்க. அவங்கெல்லாம் உடனடியாக வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நார்மலாகவே உங்களுக்கு இன்னொரு சூட்சமம் கூட சொல்கிறேன் நான். இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கிய நிறுவனங்கள் எல்லாமே வந்து ஹெட் ஆஃபீஸ் அப்படின்னா அமெரிக்காவில் வைக்கிறாங்களான்னா கிடையாது, அவங்க அயர்லாந்தில் தான் வைக்கிறாங்க. ஏன்னா அயர்லாந்தில் வந்து டேக்ஸ் கம்மி, மீதி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ யூடியூபே இருக்குன்னா யூடியூபே எங்களுக்கு எல்லாத்துக்கும் மந்த்லி எங்கே அனுப்புறாங்கன்னா அயர்லாந்துலேருந்து தான் வருது. இப்போ மீட்டாக இருக்காங்கன்னா அவங்களும் அயர்லாந்தில் தான் அனுப்புகிறாங்க. ஏன்னா இங்கே அமெரிக்காவில் ப்ராசஸ் அதிகம்னால தான் இந்த மாதிரி மாற்றுறாங்க. அப்போ நிறுவனங்கள் ஒரு 2 ஆப்ஷன் பார்ப்பாங்க. ஒன்று, அமெரிக்கா விட்டு ஷிஃப்ட் ஆகிடலாமான்ற ஆப்ஷன் பார்ப்பாங்க. இரண்டாவது கண்டிஷன் என்னென்னா, அடுத்தது இப்போ அங்கே இருக்கிற நபர்களுக்கு மட்டும் தான் வேலை கொடுப்பாங்க, மீதி எல்லாமே இந்தியர்களுக்கு திருப்பி அனுப்பணும், அப்புறம் இங்கே இருக்கிறவங்களே ஹோல்டு பண்ணணுன்ற ஒரு கண்டிஷனை பார்ப்பாங்க. எனக்கு இதில் எல்லாத்த விட மிகப்பெரிய ஒன்று என்ன தெரியுங்களா, இப்போ இன்ஜினியரிங் காலேஜ் வந்து அட்மிஷன் போடுறாங்கல்ல, நீங்களாம் எதன் அடிப்படையில் இந்த அட்மிஷனை வந்து சூஸ் பண்ணுறாங்கன்னு தான் எனக்கு பேரண்ட்ஸுக்கிட்டலாம் ரொம்ப ஒரு சந்தேகமாக இருக்கும். காலங்காலமாகவே எனக்கு இருக்குது, ஒரு 5-6 வருஷமாகவே இருக்குது. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாலாம் மெக்கானிக்கல் வந்து டொனேஷன் கட்டி சேர்றாங்க, 1 லட்சம் 1.5 லட்சம்னு. இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, மெக்கானிக்கல் கேட்குறதுக்கு ஆள் இல்லை. இப்போ 2-3 வருஷமாக என்னாச்சுன்னா, ஐடி நிறுவனம் இருக்குல்ல, ஐடி நிறுவனம் சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் பார்த்தோன்னா கேப்டேஷன் வாங்குறாங்க, லஞ்சம் வாங்கி சேர்த்திக்கிறாங்க. இது மேனேஜ்மெண்ட் சீட்டில் 1.5 லட்சம் 2 லட்சம்ட்டு. நான் என்னுடைய கேள்வி அப்பயே இருந்தது, எப்பா நீங்கள் எல்லாம் இப்படி சேர்றீங்களே, 5 வருஷம் கழிச்சு என்ன நடக்கும்னு தெரியாது, அது எப்படி இப்பயே நீங்கள் கெஸ் பண்ணி லஞ்சம் கொடுத்தெல்லாம் சேர்றீங்க? அது 2.5 லட்சம் 3 லட்சம், எங்கள் சேலம் சோனா காலேஜெல்லாம் 4.5 லட்சம்லாம் கொடுத்து சேர்றீங்களே, 5.5 லட்சம் 6 லட்சம்லாம், அது சென்னை பக்கம்லாம் போனீங்கன்னா இவ்வளோ சேர்றீங்களே. இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் அந்த செய்தி தான். அடுத்த நிமிடம் இப்போல்லாம் வந்து அடுத்த வாரம் வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியல. யாரெல்லாம் எல்லாம் பிரித்து மேயிறாங்க, ட்ரம்ப்புக்கிட்டலாம் ஒன்றும் நெருங்கவே முடியல.
அப்படின்னு நான் தடுமாறி பொத்து நல்லா கீழே விழுற கண்டிஷன் இருக்கிறேன். ஆனால் நீங்கள் 5 வருஷத்துக்கு அப்புறம் ஐடி தான் பூம் ஆகும்னு எப்படி நீங்கள் இப்போ கூட இந்த வருஷம் கூட அட்மிஷனில் பார்த்தீங்க அப்படின்னா IT field இருக்குல்ல, ஐடி நிறுவனம் தான் பயங்கர பீக்காக இருக்குன்னு டொனேஷன் கேட்குறாங்க. என்னங்க இங்கே அங்கே பாருங்கள், 3.5 லட்சம் பேர்த்துக்கு மேலே இப்போ வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலையா. இப்போ 10 வருஷம் 15 வருஷம் இருக்காங்க, H1B விசாவில் இருக்காங்க, அங்கே வந்து வீடு வாங்கியிருப்பாங்க, கார் வாங்கியிருப்பாங்க, பசங்களை அங்கே படிக்க வச்சுருந்துருப்பாங்க. எல்லாத்தையும் ஒரே இரவோடு இரவாக நீங்கள் வந்து வெளியேறணும், நீங்கள் வந்து $1 லட்சம் கட்டினா தான் இருக்கணுன்ட்டு ஒன்று நீங்கள் 1 மந்த் டைம் கொடுத்துருக்கணும், இல்லை நீங்கள் ஏதாவது ஒன்று கொடுத்துருக்கணும். ஒரே ஒரு நைட்டில் இந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கை தரம் மாறுமான்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. கம்பெனி எத்தனை பேர்த்த வித் ஹோல்டு பண்ணணும். ஏற்கனவே நிறைய நிறுவனங்கள் வந்து 10% 20% வந்து வேலையிலேருந்து எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. இப்போ அசஞ்சரில் கூட இப்போ ரீசெண்டாக கூட கேள்விப்பட்டேன், 10லேருந்து 15% வேலையிலேருந்து எடுக்க போகிறாங்கன்றாங்க. அது மாதிரி ஒவ்வொரு நிறுவனங்களும் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்து தனது தேவையை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிடுது. ஏன்னா இதுக்கு முன்பெல்லாம் நம்ம எதுனாலும் கஸ்டமர் கேர்கிட்ட கேட்போம், மீதி ஏதாவது அவங்க அப்புறம் ரிப்ளை பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள். இப்போ எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை கொடுத்து எல்லாமே நம்ம டைப் பண்ணுறோம், ஆர்டிஃபிஷியலாக அதே ரிப்ளை கொடுக்குது, கடைசியில் சொல்யூஷன் கிடச்சிட்டு போயிடுறாங்கன்ற மாதிரி கொண்டு வராங்க, ரீப்ளேஸ் பண்ணுறாங்க. இது எல்லாமே எங்கே போய் முடிய போதோ தெரியல. பட் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடி. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய என்ஜினியரிங் கல்லூரிகள் எல்லாமே வந்து நம்ம ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா மற்ற நாடுகளை விட அமெரிக்காவை நம்பி நிறைய இருக்குது. ஸோ இந்த ஒரு அறிவிப்பு இங்கே கிடைமட்டத்திலிருந்து பாதிப்புகள். அது ஏற்றுமதினா கூட பிரச்சனை இல்லைங்க, சமாளிச்சிடலாங்க. ஏன்னா அமெரிக்கா மட்டுமே நாடு இல்லை, அது நம்ம ஏற்றுமதி மற்ற நாடுக்கு பண்ணிடலாம். ஆனால் இது இருக்குது பற்றியா, இந்த H1B விசா வந்து $1 லட்சம் சொல்கிறாங்கல்ல, அது பெரிய ரிஸ்க்கு தான். நிறைய பேர் நினைக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இனி திறமை வாய்ந்தவர்கள் இங்கேயே இருப்பாங்க, எல்லாமே நம்ம பார்த்துக்கலான்னா அவங்க அதுக்குமே செக் வைப்பாங்க. இதுக்கப்புறம் திறமை வாய்ந்தவர்கள் இங்கே இருக்கலான்னா கூட ஏற்கனவே அவங்க அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, ஐடி துறை இருக்குல்ல, ஐடி துறை அங்கேயே இருக்கும். ஆன் சோர்ஸ் அடிப்படையில் இங்கே இந்தியாவில் வந்து வேலை செஞ்சு கொடுப்பாங்க. அந்த ஆன் சோர்ஸ் அடிப்படையில் இந்தியாவில் வேலை செஞ்சு கொடுத்தாங்கன்னா அதுக்கு 25% வரி விதிக்கிறாங்க. இப்போ அதுக்குமே அப்ளை பண்ணிட்டாங்க. அப்போ அங்கேருந்து அவங்க ஆன் சோர்ஸ் அடிப்படையிலையும் வேலை வாங்க முடியாது. ஒன்று, அந்த நிறுவனம் அந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அவங்க வெளியேறுவாங்கன்னா வெளியேற மாட்டாங்க. அப்போ வேறு வாய்ப்பே இல்லாமல் நம்மளை எல்லாத்தையும் ரீப்ளேஸ் பண்ணுவதற்கு அமெரிக்காவுடைய இளைஞர்களை பயன்படுத்துவாங்க. இளைஞர்கள் அவங்க அந்த அளவுக்கு இல்லையேன்றது அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய ஏக்கம். நிறைய இளைஞர்கள் அந்த அளவுக்கு இல்லையே, அவங்க வேறு பாதைகளில் போகிறாங்க. தொடர்ந்து அவங்க அமெரிக்கா வந்து அந்த ட்ரக்கினுடைய கண்ட்ரோலை கொண்டு வரக்கான காரணம் இல்லைன்னா கலாச்சாரம் ரொம்ப சீர்கெட்டு குடும்ப சிந்தனையே இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்கன்றதான் மனவேதனை அளித்திருந்தாங்க. அதனால தான் அந்த ரீப்ளேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்தியாவில் நம்ம சொன்னாங்க. பட் இன்று வந்து பெரிய செக். இன்னொரு விஷயம் கூட சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் அங்கே கோல்டன் விசா ஒன்று கொடுக்குறாரு. கோல்டன் விசா வேணால் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும். என்ன காரணம்னா இண்டிவிஜுவலாக இருந்தால் $1 மில்லியன் யாரெல்லாம் நீங்கள் பே பண்ணுறீங்களோ $1 மில்லியன் பே பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நான் கொடுத்துறேன்ட்டாங்க.
ஒரு 8300 கோடி பக்கம் நீங்கள் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவல் விசா, இதுக்கப்புறம் நிரந்தர விசா கொடுத்துட்றாங்களாம். இவங்க 2 மில்லியன் பக்கம் கொடுக்கறனால அவங்க ஒரு 16,000 17,000 கோடி பக்கம் நிறுவனங்கள் செலுத்துனாங்கன்னா அவங்களுக்கு கோல்டன் விசா கொடுத்துட்றாங்க. அந்த நிறுவனங்கள் அங்கேயே வேலை செய்யலாம். நம்ம ஒரு 8,000 கோடி ஆல்மோஸ்ட் ஒரு 9,000 கோடி கொடுத்து அந்த க்ரீன் கார்டை வாங்கிட்டோன்னா அதுக்கப்புறம் அமெரிக்காவில் நம்மளுக்கு எல்லா உரிமையும் உண்டாம். சரிப்பா, இவ்வளோ பணத்தை வாங்கி நீங்கள் உங்களோட பிளான் என்ன அப்படின்னா, இப்போ நிறைய பொருளாதார சிக்கல் ஏற்பட்டுக்கிறது அமெரிக்கா. அதனால் 100 பில்லியன் அளவுக்கு அவங்க அமௌண்ட்டை எய்ம் பண்ண பார்க்குறாங்க. அந்த 100 பில்லியன் அமௌண்ட்டை எய்ம் பண்ணுவதற்காக இந்த அளவுக்கு அதுக்கப்புறம் நாங்கள் டேக்ஸ் குறைக்க போகிறோன்றாங்க. சரி, ஓகே, வாழ்த்துக்கள், போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 8,800 கோடிலாம் யார் யாரெல்லாம் கொடுக்குறீங்களோ கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலான்ற மாதிரி தான் இருக்குது. சரி, அடுத்து மிக முக்கியமான தகவல். சரி, மனுஷன் இங்கே தான் ஒரு செக் வைத்தாரா? நேற்று 19ஆம் கட்ட பொருளாதார தடையில் சீனாவுக்கெல்லாம் பொருளாதார தடைங்கன்னு போட்டு உசுப்பேத்தி விட்டாரா? ஆனால் தைவானுக்கு ஆயுதங்கள் கொடுக்கறத மட்டும் அமெரிக்கா திடீர்னு ஹோல்டு பண்ணாங்களா? நேற்று நான் சொன்னேன், நான் கண்டிப்பாக சீனா கிட்ட அவர் பேச போகிறாருங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்தது. இன்று தகவல் கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. அவர் ஃபோன் பேசிட்டார். எங்கள் ஷி ஜின்பிங் அவர்கிட்ட ஃபோன் பேசிட்டு, நான் அங்கே வரேன் கூடியவர் இல்லை, நீங்கள் அதே மாதிரி இங்கே அமெரிக்காவுக்கு வாங்க, அப்புறம் ரஷ்யா உக்ரைன் வாரம் எப்படி நிறுத்துறது, நம்ம ரெண்டு பேரும் பொருளாதார ரீதியாக என்னெல்லாம் பண்ணலாம், அது குறிப்பாக அந்த டிக்டாக் வந்து நாங்கள் எப்படி வந்து நீங்கள் சேல் பண்ண போகிறீங்க, அதை அப்ரூவல் எப்படி நாங்கள் கொடுக்க போகிறோம், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் பேசணும். அது இல்லாமல் அந்த ஃபேண்டலின் போதைப் பொருள் வந்து நீங்கள் எப்படி கட்டுப்படுத்துறீங்க, அது எப்படி எங்கள் நாட்டுக்குள்ளே வராமல் இருக்கணும், அது மாதிரிலாம் வந்து பயங்கரமாக வந்து பேசியிருக்காங்க. சரி, ஓகே, ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். நான் பேசும்போது திடீர்னு என் உள்மூளை ஒன்று சொல்லுது, இந்த ஃபஸ்ட்டே சொல்லணும்னு நினச்சிங்க. இன்றைக்கி சனிக்கிழமை யார் யாரெல்லாம் புரட்டாசி விரதத்தை வந்து ஃபாலோ பண்ணுறீங்க கை தூக்குங்க. என்ன புரட்டாசி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நான் அப்புறத்தே கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா அங்கே புரட்டாசி கொஞ்சம் சீரியஸாக இருப்பாங்க, அதான் பார்த்தேன். நானும் இந்த மாதம் கொஞ்சம் ஃபுல்லாக நான்வெஜ் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடலான்ற முடிவில் தான் இருக்கேன். ஸோ அதுக்காக கேட்கணும்னு நினச்சேன் நான். அதையும் கூட அடிஷ்னலாக வச்சுக்கோங்க. ஆரம்பத்தில் கேட்க நினச்சேன். சரி, இப்போ நம்ம அடுத்த டாபிக் போயிடலாம். இப்போ என்ன டாபிக் அப்படின்னா, கொஞ்சம் எஸ்டோனியா அடம் பிடிக்கிறாங்க, உளுந்து புரண்டுறாங்க. அப்படியே இந்த ஒரு குழந்தைங்க பொம்மை கேட்டு கிடைக்கலன்னா அதற்காக எப்படியெல்லாம் உளுந்து புரள்றாங்களோ அந்த மாதிரி இப்போ எஸ்டோனியாவுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து என்ன கேட்குறாருன்னா, அவங்க எங்கள் எல்லைக்குள்ளே வந்துட்டாங்க, 3 MiG-31 4 விமானங்கள். இதில் ஒரு பெருமை பாருங்கள், மேய்க்கிறது எருமை, இதில் பெருமைன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இங்கே இத்தாலியினுடைய F-35 போர் விமானம் இருக்குல்ல, அதுதான் போயிட்டு விறு விறுன்னு மிரட்டி இந்த பக்கம் வந்து ரிட்டர்ன் போக வச்சுதான் MiG-39 4 விமானத்தை, MiG-31 4 விமானத்தை. இதில் அவங்களுக்கு ஒரு பெருமை, F-35 தான் சாதிச்சுது, திருப்பி அனுப்புனதெல்லாம் நாங்கள் தான், அதனால் F-35 வாங்குங்க அப்படின்னு சொல்ல வராங்களான்னு தெரியல. ஆனால் எஸ்டோனியா என்ன பண்ணுறாங்க, எனக்கு தெரியாது, எங்கள் எல்லை பகுதியில் போர் விமானம் வந்துருச்சு, தாக்கல் நடத்துகிற எண்ணத்தில் தான் வந்திருக்காங்க, எனக்கு தெரியாத ஆர்டிகல் 5 பயன்படுத்துங்க, அடிங்கன்றாங்க. அடிக்கிறீங்களா இல்லையான்றாங்க. நீங்கள் என்ன சொல்லி எங்களை சேர்த்தனீங்க? இல்லை என்ன சொல்லி எங்களை சேர்த்தனீங்க? அவங்க உள்ளே வந்தால் நாங்கள் அடிக்கிறோன்னு சொன்னீங்களா இல்லையா? அப்புறம் ஏன் விடுறீங்கன்னு இதே மாதிரி தான் டென்ஷனாக தான் பேசுகிறாங்க. சரி, நானும் ஏதோ பயங்கரமாக போயிடுச்சு போல், அவங்க எல்லை பகுதிக்குள்ளே தான் நுழைஞ்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புஷ்ஷுன்னு போயிடக்கூடாது. அந்த வரைபடத்தை பார்த்துட்டு, இந்த வரைபடம் அந்த நீல கலர் எல்லாமே கடற்பகுதி. எஸ்டோனியா இங்கே இருக்குது, ரஷ்யா இங்கே இருக்குது. இந்த சிவப்பு கலர் கோடு இருக்குல்ல, இந்த சிவப்பு கலர் கோடு தான் ஃப்ளைட்னுடைய பாதையாக இருந்திருக்கு. இப்போ இங்கே லேக் பெப்சின்னு இருக்குது. இங்கே அப்படியே ரஷ்யா வழியாக கடந்து போயிட்டு இவங்க சொன்ன இடம் வந்து எங்கே தெரியுமா இருக்குது? ரஷ்யாவுடைய ஏர்கிராஃப்ட் வந்து எஸ்டோனியாவுக்கு மேலே அந்த கடற்பகுதி. இந்த கடற்பகுதி வந்து பொதுவான வழி. பொதுவான வழின்னா சர்வதேச கடல் பகுதி தான். அதாவது சர்வதேச விதிப்படி என்னென்னா 60 கிலோமீட்டர்லேருந்து 70 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த நாட்டுக்கு சொந்தம். அதை வந்து லைட்டாக டச் ஆன மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கடந்து போயிட்டு அந்த பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு இடத்துல பார்த்தோம்னா லைட்டாக அந்த எல்லை பகுதி, அந்த பால்டிக் கடல் பகுதி இருக்கு இல்லையா, அந்த எல்லை பகுதியில் வந்ததாக இவங்க சொல்கிறாங்க. இது வந்து செப்டம்பர் 19ஆம் தேதி நடந்தது. மே 13ஆம் தேதி ஒரு தடவை வந்திருக்கு. அப்போல்லாம் இவங்க ஒன்றும் சொல்லலை. இப்போ இந்த ரூட்டை தான் அவங்க பிரதானமாக சொல்கிறாங்க. நான் கூட ஏதோ இதை பார்த்து ஏதோ அவங்க கவர்மெண்ட் ஆஃபீஸ் மேலே பறந்துடுச்சு போல், குண்டு போடலான்ற சமயத்தில் அவங்க போய் தடுத்து துரத்திட்டாங்க போல் நான் நினச்சிட்டேன். ஏன்னா எஸ்டோனியா ஃபீலிங் எல்லாம் பார்த்தா ரொம்ப ஃபீலிங்காக இருக்காங்க. இப்போ அவங்க போகிறது கூட கம்முன்னு ஆகிட்டாங்க. இப்போ எஸ்டோனியாவே கைப்பற்றிட்டாங்க. இப்போ ரஷ்யா வந்து எஸ்டோனியாவை கைப்பற்றி விட்டது. அந்த மாதிரி தான் இவங்க ரியாக்ஷன் இருந்தது. அப்படியேங்கப்பா அவ்வளோதான் நினச்சா. இப்போ அதோட ரஷ்யா கொடுத்த ரியாக்ஷன் தான், ஏப்பா நாங்கள் எங்கப்பா வந்தோம், நான் சத்தியமாக வரலப்பான்றாங்க. அந்த கண்டிஷன் தான் அவங்க கொடுத்தாங்க. இது என்ன இது நியாயம்? இது நாங்கள் எதுக்கு உங்கள் வான்பரப்புக்குள்ளே வரோம்? அது 12 நிமிஷம் நாங்கள் எப்படி இருக்க முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒன்று பறந்துட்டு நீங்கள் நாங்கள் தான் சொன்னீங்கன்னா எங்களால் ஏற்றுக்கவே முடியாதுன்றாங்க. சரி, இந்த இரண்டு பேரோட கருத்தை பார்க்கும்போது எனக்கு ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சிச்சு. ஒருவேளை காக்கா ஏதாவது இல்லை கழுகு ஏதாவது அந்த பக்கம், அவங்க வெள்ளைக்காரன் கழுகுன்றதுனால வெள்ளையே பறந்துருக்குமா என்னன்னு தெரியல, அந்த ஏரியா பக்கம் பறக்கும்போது இவங்க தான் அரண்டவங்க கண்ணு இருண்டதெல்லாம் பேயா தெரியுதுல்ல. போனது ஏற்கனவே பயத்தில் இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு ட்ரோன் சத்தம் வேற எங்கேயாவது தெரிஞ்சா கூட பயத்தில் இருக்கிறாங்க. ஒரு கல்யாணத்துக்கு ஒரு ட்ரோன் ஷாட் எடுக்கணும்னு மேலே பறந்தா சுட்டு வீழ்த்துறாங்க, உடனே போயிட்டு கைது பண்றாங்க. ரஷ்யாக்காரனா இருக்குமா பெலாரஸ் காரணமா இருக்கான்றாங்க. ஒரு கல்யாணம் பண்றதுக்கு ட்ரோன் பறக்க தடை விதிக்கிறாங்க. அந்த அளவுக்கு பதற்றமா இருக்கிற சமயத்துல திடீர்னு ஒரு கழுகு ஒன்று மேலே பறக்கும்போது கீழே இருந்து பைனாகுலர் வச்சு பார்க்கும்போது ஒருவேளை போர் விமானமா தெரிஞ்சிருக்குமா எஸ்டோனியாவுக்கு, ஏன்னு தெரியல, இந்த அளவுக்கு பதற்றமா இருக்காங்க. பட் நம்ம பதற்றம் அடைய வேண்டாம், அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சரி, இன்னும் கொஞ்சம் செய்தி அப்படின்ற மாதிரி சொல்லலாம். நம்ம தொடர்ந்து ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறுகள் 6ல் ஒரு எண்ணெய் கிணறுகள் தாக்கல் நடத்தப்பட்டு ஒன்றுமே இல்லாமல் பண்ணியிருக்கிறோன்னு சொல்கிறாங்க. ஒன்று. இரண்டாவது, பெரும்பாலும் இப்போல்லாம் ரஷ்யா ட்ரோன் அடித்தாவே நாங்கள் சக்ஸஸ் பண்ணிடுறோம், மேக்ஸிமம் சக்ஸஸ் பண்ணிடுறோம்னு பெருமையாக சொன்னாங்க. அதுக்கு சரிப்பா உங்கள் பெருமைக்கெல்லாம் ஒரு டெஸ்ட் ஒன்று கொடுக்குறேன்ட்டு நேற்று இரவு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய ட்ரோன் தாக்குதல் அந்த பக்கம் இந்த பக்கம் அனுப்புகிறாங்க. அதுக்கான புகைப்படங்கள்லாம் பார்க்குறீங்க, அந்த மேப் வழியாக பார்க்குறீங்கல்ல. ஸோ பெரிய அளவுக்கு தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. 3 பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ரஸ்கா குஸ்கா வந்து புலம்பி தள்ளுறார், இந்த மாதிரி ஈவு இறக்கம் இல்லாமல் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க, இதை வந்து உடனடியாக உலக நாடுகள் தலையிடணும், எங்களுக்கு இது அதிகமான வான் தடுப்பு சாதனங்கள் வேணுன்றீங்க. நீ தான்ப்பா நேற்று நைட்டு ரஸ்கா குஸ்கா வீடியோவில் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம், ஓரளவுக்கு ஸ்டாண்ட் ஆகிட்டோம், அவங்க பின்னோக்கி ஓடிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன். இப்போ ஓடி வந்து தீவிரவாத தாக்கல் நடத்திருக்காங்களே நினச்சிக்க வேண்டியது தான். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற நாடுகளுக்கு பூஸ்ட் பண்ணுற மாதிரி சொல்கிறது, இப்படி வந்தால் ஆயுதங்கள் வேணுமேன்றது கேட்குறது. ஆனால் இவங்க போர் நிறுத்தணுன்ற எண்ணத்தில் இல்லை. அமெரிக்கா கொஞ்சம் டெக்னிக்கலாக விலகி நம்மளுக்கு எதுக்கு வம்பு, நம்ம வழக்கம் போல் எல்லா நாட்டுக்கிட்டேயும் ஏற்றுமதி இறக்குமதியை வரி போடுறன்றதை மிரட்டி அப்படியே நம்ம காலத்தை ஓட்டிக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இன்னொரு செக் கூட வந்திருக்கு. என்ன, ஐநாவில் அடுத்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. 2015 நியூக்ளியர் ட்ரீட்டியை வந்து மீறிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஈரான் மீது பொருளாதார தடை போட்டாங்க. 2015 இருந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் வேறு, இப்போ இருக்கக்கூடிய ஜியோ பாலிட்டிக்ஸ் வேறு. 2015 சீனா ரஷ்யா எல்லாமே ஒப்புதல் கொடுத்தாங்க. அப்போ அதனால் பிரச்சனை இல்லை. அப்போ எதிர்ப்பு தெரிவித்தாலும் நிறைவேற்றிட்டாங்க. பட் அதே தீர்மானத்தை இப்போ கொண்டு வந்து அதை மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், ஏன்னா 10 வருஷம் ஆகிப்போச்சு, எக்ஸ்டெண்ட் பண்ண இன்றைக்கி தீர்மானம் கொண்டு வந்தால் இது நிறைவேறி இருக்குமா நிறைவேறி இருக்காதா? நான் உங்ககிட்ட சொல்கிறேன். யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்க நீங்களே லிஸ்ட்டு வந்துட்டுப்பீங்க, ஆல்மோஸ்ட் லிஸ்ட்டு கொண்டு வந்துட்டுப்பீங்க. கடுமையான எதிர்ப்பு. இப்போ தான் வீட்டு அதிகாரம் அங்கே சீனா கட்டி இருக்குது, ரஷ்யா கட்டியும் இருக்குது, அதனால் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க, ஃபெயில் ஆகிடுச்சு. இப்போ அடுத்து வந்து ரஷ்யா மீது பொருளாதார போடுவதற்காக அவங்க யூகே அப்புறம் ஃப்ரான்ஸ் இவங்களாம் கொண்டு வந்தது கிடைக்கல. அப்புறம் சீனாவும் ரஷ்யாவும் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட பெரிய அளவுக்கு ஏற்றுமதி இறக்குமதி பண்ண வேண்டியது இருக்குது, நாங்கள் யூஸ்வலாக அதுக்கப்புறம் பண்ண தான் போகிறோம் அப்படின்றதையும் ஒரு எச்சரிக்கையாகவும் கொடுத்துட்டாங்க. சரி ரைட்டு, சிறப்பாக தான் போகும்னு நினச்சிட்டோம் ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இப்போ ஐநா செக்யூரிட்டி கவுன்சிலோட கூட்டம் நியூயார்க்கில் நடக்கிறதுல இங்கே பிரான்ஸ்னே வருது பாருங்கள், பாலஸ்தீன் அதிபர் அப்பாஸ் அவர்கள் வந்து முகமது அப்பாஸ் அவர்கள் கலந்துக்க கூட வரவே கூடாதுன்னு தடை வச்சாங்கல்ல. சரி அவர் வீடியோ கால்லையாவது கலந்துக்கலாமான்னு சொல்லிட்டு ஓட்டெடுப்பு நடத்தினாங்க. இந்தியா அதற்கு ஆதரவு அளித்திருக்கிறது. நோட் பண்ணுங்கப்பா, இந்தியா அதற்கு ஆதரவு அளித்திருக்கிறது. என்ன அப்புறம் ஏதோ போராட்டம் வந்துட போகுது, ஏன்னா பெரிய அளவுக்கு ஆதரவு கொடுத்து கலந்துக்கலான்னு இருக்காங்க. ஓட்டெடுப்பு சக்ஸஸ் ஆகிருக்கு, இது பண்ணியிருக்காங்க. இதுவுமே அமெரிக்கா ஒத்துக்கிட்டாங்க, சரி பரவாயில்ல வீடியோ காலில் கலந்துக்கலான்றதுனால வருது. இல்லை அதையும் வீட்டை கொண்டு வந்து தடுத்தாங்கன்னா ஃபெயிலியர் ஆயிருக்கும் ஒன்று. போர்ச்சுக்கல் இதுக்கப்புறம் பாலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்கள் ரெகக்னைஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து இலீகல் அகதிகளை கைது பண்ணி வெளியே துரத்துறதுல அமெரிக்கா ரொம்ப குறியாக இருக்கிறனால கனடாவுக்கு அதிகமான அகதிகள் உள்ள நுழைய ஆரம்பித்திருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். வீடியோட நிறைவு பகுதியில் பிரிட்டன் இருக்காங்கல்ல, பிரிட்டன் வந்து MI6 வந்து உலகம் முழுவதும் உளவாளிகளை சேர்ப்பதற்காக சைலண்ட் கொரியர் அப்படின்ற ஒரு டார்க் வெப் தளத்தை ஒன்று கிரியேட் பண்ணி அதில் வந்து அவங்களுடைய டேட்டாஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி உலகம் முழுவதும் அவங்களுடைய சீக்ரெட்டை வந்து மெயின்டைன் பண்ண போகிறாங்கன்னாங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு தான் வந்தது. அங்கேயே சம்பளம் கொடுக்க முடியலையாம், இராணுவத்துக்கு ஆள் எடுத்தாலும் வர முடியலையாம். ஏற்கனவே இப்போ ஆகஸ்ட் மாதம் மேலே சம்பளம் இல்லை கடன் எவ்வளோ ட்ரில்லியன் கணக்கில் வாங்கணுன்றாங்க. இதில் இப்போ உலகம் முழுவதும் இவங்க ஆளுங்களை நிறுவி அதுக்கு சம்பளம் கொடுத்து மெயின்டைன் பண்ண போகிறாங்க. சரி, ஓகே, நம்பிக்கோங்க. நம்பினா தான் நம்மளுக்கு சுவர். இந்த மாதிரி பில்டப் இட்டு தான் காலத்துக்கு இப்படி ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க சொல்கிறத பார்த்தா ஒவ்வொரு நாட்டிலையும் ஏதோ 1000 பேர் 2000 பேர் இந்த மாதிரி ரகசிய உளவாளிகளை வைத்து சம்பளம் கொடுத்து மெயின்டைன் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் அந்த காலங்க. இப்போ அவங்கெல்லாம் பொருளாதாரம் கிடையாது. இதெல்லாம் சும்மா பில்டப் விட்டுக்கிட்டு நாங்கள் அப்படி ஓட்டிக்கலாம் இது பண்ணிக்கலான்வாங்க. நார்மலாகவே எங்கேயாவது ஒரு ஆள் ரெண்டு ஆள் வச்சுருப்பாங்க. எல்லா நாடுகளுமே உளவு அமைப்பு வந்து லிங்க்டு தான் இருப்பாங்க. இப்போ ரா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே மொசாட் கிட்ட லிங்க்கில் இருப்பாங்க, மொசாட் வந்து சிஐ கிட்ட லிங்க்கில் இருப்பாங்க, அங்கே சிஐஏ வந்து கேஜிபி, அது மாதிரி எல்லாமே எல்லா நாடுகள்கிட்டையுமே லிங்க்கில் தான் இருப்பாங்க. இவங்ககிட்டேருந்து தகவல்களை நட்பின் அடிப்படையில் பெற்றுக்குவாங்க. மற்றபடி இதுக்கப்புறம் அவங்களா ஊழியர் ரிப்போர்ட்டெல்லாம் வாங்குறதுலாம் ரொம்ப ரிஸ்க். அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் கிடையாது அப்போல்லாம். பட் அவங்க சொல்லிக்கலாம் அப்படி இல்லை, ஏதோ புலம்புற நினச்சிக்காதீங்க, நிஜம்தான். இன்னும் அதில் உள்ளர்த்தங்கள் நிறையா இருக்குது, அதை நம்ம டீட்டெயிலாக சொல்ல முடியாது. சரி, ஓகே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.